கனடாவுக்குள் வருகின்ற வெளிநாட்டு பணியாளர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக கனடா அரசாங்கம் தற்போது அறிவித்திருக்கின்றது. கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த அறிவிப்பை தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்திலே வெளியிட்டிருக்கின்றார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து கனடாவுக்கு செல்கின்ற வெளிநாட்டு பணியாளர்களுடைய எண்ணிக்கை மிக விரைவிலே அதிகளவிலே குறைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த தீர்மானத்தை இந்த கனடா அரசாங்கம் எடுத்ததற்கு காரணம் என்ன? இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதால் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படும் போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ 26ஆம் தேதி தன்னுடைய எக்ஸ் தளத்திலே ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவிலே தங்களுடைய நாட்டிற்குள்ளே வருகின்ற வெளிநாட்டு பணியாளர்கள், குறிப்பாக தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு தாங்கள் ஒரு நடவடிக்கையை எடுத்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். மேலும் அதிலே சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக 2022ஆம் ஆண்டிலே கனடாவுக்குள் வெற்றிடமாக இருக்கின்ற அந்த வேலை வாய்ப்புகளுக்கு குறைந்த ஊதியத்திலே வெளிநாட்டிலிருந்து வேலையாட்களை உள்ளீர்ப்பதற்கான திட்டத்தை கனடா அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. இந்த திட்டத்தின் கீழே பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இந்த பணியாளர்களாக இந்த கனடா நாட்டிற்குள்ளே நுழைந்தார்கள். இந்த கனடா நாட்டிற்குள்ளே நுழைந்தவர்கள் அங்கே வேலை வாய்ப்பை பெற்றதோடு, அதாவது தற்காலிக வேலைக்கான விசாவிலே சென்று அங்கே அவர்கள் வேலை வாய்ப்பை பெற்றதோடு அவர்கள் நிரந்தரமாக அங்கே குடியிருப்பதற்கான விண்ணப்பங்களை செய்திருக்கின்றார்கள். அதிலே பலர் வெற்றியும் பெற்று அங்கே நிரந்தரமாக குடியிருக்கின்ற வாய்ப்பையும் பெற்றிருக்கின்றார்கள். இவ்வாறான நிலைமைகளினாலே இந்த தற்காலிக வேலைவாய்ப்பு விசாவிலே கனடாவிற்கு நுழைந்து அங்கே நிரந்தரமாக குடியிருப்பவர்களுடைய அல்லது குடியிருக்க முயற்சிப்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது கணிசமான அளவிலே உயர்ந்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே கனடா உலக ரீதியாக வீட்டு பிரச்சனைகள், சுகாதார நெருக்கடி மற்றும் கனேடியர்களுக்கான வேலைவாய்ப்பின்மை போன்ற சில முக்கியமான நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கின்றது. நாங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று, இந்த அதிகளவிலே இந்த வெளிநாட்டு பணியாளர்களை அல்லது வெளிநாட்டவர்களை உள்ளிட்டதாலே பல்வேறு நாடுகளிலே, குறிப்பாக ஐரோப்பாவில் இருக்கின்ற பல நாடுகளிலே பல்வேறு நெருக்கடிகளை அந்த நாடுகள் உள்ளக ரீதியாக எதிர்கொண்டிருக்கின்றன என்பது. அவ்வாறு கனடாவும் இந்த வீட்டு வசதியின்மை, சுகாதார நெருக்கடி மற்றும் இந்த கனடாவிலே இருக்கின்ற கனடியர்களுக்குரிய வேலைவாய்ப்பு போன்ற சில முக்கியமான நெருக்கடிகளை எதிர்கொண்டிருப்பதன் அடிப்படையிலே இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்ட 26ஆம் தேதி வெளியிட்ட தன்னுடைய எக்ஸ்தல பதிவிலே, இந்த கனடாவுக்குள்ளே தற்காலிக விசாவிலே வருகிறவர்கள் தாங்கள் அங்கே நிரந்தரமாக குடியிருப்பதற்கான விண்ணப்பங்களை செய்வதனாலே மிக குறுகிய காலத்திலே இவ்வாறு வெளிநாட்டிலிருந்து வேலை வாய்ப்புக்காக வந்து கனடாவுக்குள்ளே குடியேற முயற்சிப்பவர்கள் அல்லது குடியேறியவர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக அதிகளவிலே அதிகரித்துள்ளதோடு, இந்த அதிகரிப்பு என்பது கனடாவினுடைய மக்கள் தொகையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதாலே கனடாவிற்குள்ளே அந்த நாட்டுக்குள் வாழ்கின்ற மக்கள், அந்த நாட்டை சேர்ந்த மக்களுக்கு வீட்டு வசதியின்மை மற்றும் சுகாதார நெருக்கடி, வேலைவாய்ப்பின்மை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகி விட்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே இந்த 2022ஆம் ஆண்டிலே கொண்டு வரப்பட்ட இந்த வெளிநாட்டு தற்காலிக பணியாளர்களை உள்ளீர்ப்பதற்கான செயற்திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலமாக இந்த வெளிநாட்டிலிருந்து வருகின்ற தற்காலிக பணியாளர்களுடைய அளவை குறைத்து அதன் மூலம் கனடாவுக்குள்ளே இருக்கின்ற கனேடியர்களுக்கு, குறிப்பாக கனேடிய இளைஞர்களுக்கு அதிகளவிலே வேலை வாய்ப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுதான் தங்களுடைய அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாக அவர் தன்னுடைய எக்ஸ்தல பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு மேலதிகமாக கனடாவிற்குள்ளே வெளிநாடுகளில் இருந்து வந்து கனடாவிற்குள்ளே குடியேறியவர்களுடைய கணக்கெடுப்பையும் தாங்கள் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே எதிர்காலத்திலே குறிப்பாக மிக குறுகிய காலத்திலே இந்த கனடாவிற்குள்ளே வேலை வாய்ப்பை பெறுவது என்பது அல்லது ஒரு வேலைக்கான விசாவை பெறுவது என்பது மிக நெருக்கடிக்குரிய ஒன்றாக மாறப்போகின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். ஏற்கனவே அங்கிருந்த வேலைவாய்ப்புகள், வெற்றிடமாக இருந்த வேலைவாய்ப்புகள் என்பது நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே மறுபக்கம் கனேடியர்களுக்கான வேலைவாய்ப்பு என்பது அங்கே இல்லாமல் போயிருக்கின்றது. இந்த நிலைமையிலே தான் அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. இவ்வாறான கனடாவினுடைய இந்த தீர்மானத்தினாலே குறிப்பாக இலங்கை போன்ற சில பின்தங்கிய நாடுகளில் இருந்து கனடாவுக்குள் சென்று ஒரு நிரந்தரமாக ஒரு வேலை வாய்ப்பை பெறுவதையும் அங்கு நிரந்தரமாக குடியேறுவதற்கான முனைப்புகளையும் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளுக்கு இது ஒரு பாரதூரமான அல்லது பின்னடைவான செய்தி என்பதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.